நம்ம ஊர் நம்ம மண். நேத்திக்கான வீடியோவில் சாமியை கும்பிட்டுட்டு வெள்ளாமை நல்லபடியாக வரணும்னு நாற்று நட ஆரம்பிச்சாச்சு. நாத்தாங்கால்லேருந்து நாற்றை பூரா பிடுங்கி சாமி கும்பிட்டுட்டு அந்தந்த குண்டில் நாற்றை போய் வீசிட்டு நாற்றை நட ஆரம்பிக்கங்குள்ள உச்சி பொழுதாகிப்போச்சு. நம்ம இந்த பக்கம் இருந்து வீடியோ பூரா பார்க்கும்போது, ஆஹா எவ்வளோ அழகா தண்ணிக்குள்ளே நின்று நாற்று நடுறாங்க, எவ்வளோ அழகா இருக்குது, நம்மளுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்து வைக்கலையேன்னு 1000 வாட்டி பேசியிருப்போம். ஆனால் களத்துக்கு போய் பார்த்தா தான் நம்ம சனங்க படுற கஷ்டமே என்னன்னு புரிய ஆரம்பிச்சிச்சு. உச்சி வெயில் மண்டையை பொளக்க அந்த வெயிலுக்கு அதுக்கும் கீழே இருக்க தண்ணி பூரா சுடும். அந்த உச்சி வெயிலுக்கும் தண்ணி கீழே சுடுறதுக்கும் எப்படா வெரசா நாற்றை நட்டு முடிப்போம்ன்ட்டு தான் நம்ம சனங்கோட மனசே இருக்கும். அப்போ நம்ம நிறையா படத்தில் பார்த்துருப்போம், நாற்று நடும்போது பாட்டு பாடுவாங்கன்ட்டு. வெயிலோட சூடோ செய்கிற வேலையோட அலுப்போ தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம சனங்க அந்த பாட்டு பாடுறதே. இந்த இடத்துல தான் கிராமியத்து பாடலோ நாட்டுப்புற பாடலோ உருவாகியிருக்கு. தன்னுடைய சொந்த வார்த்தைகளையும் தன் சொந்த கஷ்ட நஷ்டங்களையும் வார்த்தையாக கோர்த்து தாங்க ஒரு கவிஞராகவும் சொந்த மெட்டு போட்டு தாங்க ஒரு இசைக்கலைஞராகவும் அப்பயே நிரூபிச்சிட்டாங்க நம்ம மக்கள். இப்போ காலகட்டத்தில் நம்ம ஒரு எஃப்எம்ஐயோ ஒரு யூடியூப்போ ஆன் பண்ணி விட்டு ப்ளூடூத் ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணிடுறோம். தான் சொந்த வார்த்தைகளையும் சொந்த மெட்டுகளையும் போடுறனால அவங்க மனசில் இருந்த பாரமும் இறங்கிரும், புத்துணர்வாகவும் ஆயிடுவாங்க. அப்போல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ என்விரான்மெண்ட் அவங்களே உருவாக்கிக்கிட்டாங்க. அப்போ வள்ளுவர் பெருந்தகை சொன்ன மாதிரி, சுழன்றும் ஏர்பின்னதுலகம் அதனால் உழுந்தும் உழவே தலை. இந்த குறளுக்கான விளக்கம் என்னன்னா, உழவு தொழிலில் எவ்வளோ எவ்வளோ நெருக்கடி இருந்தாலும், இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் போனாலும், எங்கே இருந்தாலும் மனித வாழ்க்கை உழவு தொழிலை சார்ந்தே இருக்குது. அதனால் ஏர் தொழில் இல்லைன்னா மனுஷனுக்கு சாப்பாடே இல்லை. எத்தகைய கடினமாக இருந்தாலும் ஏர் தொழிலே சிறந்த தொழில்னு வேறு எந்த தொழில் காட்டிலும்னு சொல்கிறாரு. செய்கிற வேலையும் கஷ்டம், ஒரு நாற்றை உருவாக்குறதும் கஷ்டம். ஒரு நெல் மணி வருதுன்னா அதில் எத்தனை வேர்வை துளி இருக்குன்னு அங்கே போய் நேரம் இருந்து பார்த்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. கஷ்டன்றது ஃபிசிக்கல் மட்டும் இல்லை, எக்கனாமிக்கலாக கூட தான். அதுக்கும் ஒரு பழமொழி இருக்குது, உழவன் கணக்கு பார்த்தால் ஏர்பிடிக்கும் கட்டை கூட மிஞ்சாது.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு தொட்டியில் சின்ன விதை போட்டுட்டு அது என்னைக்குடா முளைக்கும், அது எப்படா செடியாக வரும், அடுத்து எப்போ அதில் பூ பூக்கும், எப்போ பிஞ்சு வைக்கும், காய் காய்க்கும்னு எவ்வளோ ஆர்வமாக இருப்போம். அதே மாதிரி தான் உழவு தொழிலும். அவ்வளோ பெரிய இடத்துல அவ்வளோ வேலை செஞ்சுட்டு அந்த கருது வந்த பிறகு, நெல் வந்த பிறகு அந்த விவசாயியோட மனம் எவ்வளோ சந்தோஷப்படும். நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாரோட லைஃப்பில் ஒரு சின்ன ஆசை இருக்கும், கடைசி காலத்தில் இப்படி இருக்கணும்னு. அப்படி தான் எனக்கும். வயக்காட்டில் மிச்சம் இருக்கிற இடத்துல எல்லாம் வெள்ளாமை செஞ்சுட்டு ஒரு ஓரத்தில் ஒரு வீடு கட்டிட்டு, கிணத்து மேட்டில் 2 வாழைக்கன்று 2 தென்னங்கன்று வச்சுட்டு, நல்லா குடை மாதிரி நிழல் கொடுக்குற மகிழ மரத்தை வச்சுட்டு, அது கீழே நம்ம ஸ்கூல்ல எல்லாம் உட்காந்துருப்போம்ல பெஞ்சு, அந்த மாதிரி ஒரு பெஞ்ச் வச்சுட்டு, ஸ்டோன் பெஞ்ச். வயக்காட்டில் வீட்டோரத்தில் போட்டிருக்க தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், மொச்சப்பயிறு எல்லாத்தையும் எடுத்து ஒரு கால் குழம்பு வச்சு, அந்தி சாய, அதாவது பொழுது சாய, மண்சட்டியில் செஞ்ச சாப்பாட்டையும் அந்த குழம்பையும் எடுத்து போட்டு மண் வாசனையோடு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.